உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம TNPSC polity previous year question and answer வந்து பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது வந்து டிஎன்பிஎஸ்சி ஜேடிஓ எக்ஸாம் 18/9/2021 நடந்த பாலிட்டி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். இதில் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் பார்க்க போகிறது கிடையாது, டீட்டெயில்டு அனாலிசிஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சொல்லுவோம், அதற்கப்புறம் வந்து எப்படி அந்த ஆன்சர் வந்துச்சு அப்படிங்கிறத அனாலிசிஸ் வந்து பண்ணுவோம். ஓகே, முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்துள்ளதை கண்டறிக. ஓகேவா? தேசிய நெருக்கடி நிலை ஆர்டிகல் 352, போர் நெருக்கடி நிலை ஆர்டிகல் 343, மாநில நெருக்கடி நிலை ஆர்டிகல் 356, நிதி நெருக்கடி நிலை ஆர்டிகல் 360. இதில் வந்து சரியான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1, 3, 4 வந்து சரி. ஓகே, அப்போ ஏன் வந்து 2 வந்து தவறு? மேலும் இதற்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து இப்போ வந்து பார்ப்போம். இப்போ தேசிய நெருக்கடி நிலைங்கிறது ஆர்டிகல் 352 தான். இந்த தேசிய நெருக்கடி நிலை வந்து ரெண்டாக வந்து சொல்லுவாங்க. உள்நாட்டில் ஏற்படக்கூடிய கிளர்ச்சி போர்கள் அண்ட் வெளிநாட்டில் ஏற்படக்கூடிய கிளர்ச்சி போர்கள், இந்த ரெண்டையும் அடிப்படையாக கொண்டு இந்த தேசிய நெருக்கடி நிலையை வந்து அமல்படுத்துவாங்க ஆர்டிகல் 352 யூஸ் பண்ணி. போர் நெருக்கடி நிலை அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ஓகேவா? போர் நெருக்கடி நிலையை தான் உள்நாட்டு வெளிநாட்டுன்னு பிரித்து அது தேசிய நெருக்கடி நிலையில வந்து கொண்டு வந்துருவாங்க. அப்போ போர் நெருக்கடி நிலை அப்படிங்கிறது ஒன்று வந்து கிடையாது. ஓகே, இப்போ ஆர்டிகல் 343 அப்படிங்கிறது எதை பற்றி சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் லாங்குவேஜ். ஓகேவா? அஃபிஷியல் லாங்குவேஜை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து ஆர்டிகிள் 343. ஓகேவா? அதிகாரப்பூர்வமான மொழியை பற்றி கூறப்படுவது தான் வந்து ஆர்டிகிள் 343. மாநில நெருக்கடி நிலை ஆர்டிகிள் 356ங்கிறது சரியானது. நிதி நெருக்கடி நிலை ஆர்டிகிள் 360. இது வரைக்கும் நிதி நெருக்கடி நிலை அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் வந்து அமல்படுத்தப்பட்டதே வந்து கிடையாது. ஓகேவா? மாநில நெருக்கடி நிலை அமல்படுத்தியிருக்காங்க. தேசிய நெருக்கடி நிலை வந்து இது வரைக்கும் 3 முறை நினைக்கிறேன். ஓகேவா? 3 முறை கிட்ட வந்து அமல் வந்து படுத்தியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஒரு கேள்வியை படிக்கும்போது இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது கேள்வி, உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இதுக்கு டீட்டெயிலாம் கிடையாது, ஆன்சர் மட்டும்தான். தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழுவோட பரிந்துரையின் பேரில் இருந்தால் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறார். அடுத்தது கீழ்காணும், ஓகேவா, கீழ்காணும் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 8வது அட்டவணையில் கீழ் 4 மொழிகளை இணைத்து அலுவலக மொழிகள் 22ஆக உயர வழிவகுத்தது? ஓகேவா? இந்த கேள்வியில் வந்து நிறைய இது இருக்குது. ஓகேவா? அந்த 4 மொழிகள் என்னன்னு கொடுத்துருக்காங்க. போடோ, டோக்ரி, மைத்திலி, சாந்தலி. ஓகே, இந்த போடோ, டோக்ரி, மைத்திலி, சாந்தலி இது வந்து எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் 8வது அட்டவணையில் வந்து இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003 கீழே தான் வந்து இந்த 4 மொழிகளும் வந்து 8வது அட்டவணையில் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. ஓகே, அப்போ வந்து நம்ம மீதி உள்ள சட்ட திருத்தம் வந்து என்னென்னு பார்ப்போம். ஓகேவா? அதை பற்றி கீழே டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்கேன், வேணா உங்களுக்கு அங்கே கீழே வச்சே வந்து காமிக்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து 90வது சட்ட திருத்தம் இருக்கா? 90வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா போடோலாந்து, ஓகேவா, போடோலாந்து ஆளுகைக்கு உட்பட்ட மாவட்டத்திலிருந்து உறுப்பு 332(6) அசாம் சட்டமன்றத்தில் உள்ள பழங்குடியினர் மற்றும் பழங்குடியினர் அல்லாத பிரதிநிதித்துவத்தை பராமரிப்பதற்கு வழங்கப்பட்டது. ஸோ இந்த சட்ட திருத்தம் 90 அப்படிங்கிறது முக்கியம் வந்து கிடையாது. ஓகேவா? என்னால் வந்து அதை வந்து பார்க்க வேண்டாம். நான் அதே மாதிரி ஹைலைட் பண்ணியிருப்பேன். நான் வந்து ஒரு பிடிஎஃப் வேணால் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஹைலைட் பண்ண சட்ட திருத்தத்தை மட்டும் படித்தாலே போதும். அதிலிருந்து தான் வந்து உறுதியாக வந்து கேள்விகள் வந்து வரும். ஓகேவா? நீங்கள் மீதி 103 சட்ட திருத்தத்தையும் படிக்க வேண்டிய தேவை கிடையாது. அதை மட்டும் வந்து படித்தா போதும். அப்போது இப்போ நான் சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ ஆர்டிக்கல் 90 வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசாமில் உள்ள பழங்குடியினர் மற்றும் பழங்குடி அல்லாதவரோட பற்றிய ஒரு சட்ட திருத்தம். ஓகேவா? ஆர்டிகல் 90 வந்து பழங்குடி மற்றும் பழங்குடி அல்லாதவரை பற்றியான ஒரு சட்ட திருத்தம் அசாமில் உள்ளது. ஓகேவா? 95 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15% தான் வந்து ஒரு அமைச்சரவையில் வந்து இருக்கணும். ஓகேவா? அமைச்சரவை அப்படிங்கிறது 15% தான் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. அது வந்து பிரதமர் அமைச்சரவைனாலும் சரி, பிரதமரோட அமைச்சரவையிலையும் வந்து 15% மேலாக வந்து இருக்கக்கூடாது. 15% உட்பட்டு தான் வந்து அந்த அமைச்சரவை வந்து இருக்கணும். முதலமைச்சர், ஓகே, முதலமைச்சர்னாலும் சரி அமைச்சரவை வந்து 15% உட்பட்டு தான் இருக்கணும். ஆனால் முதலமைச்சர் இதை பொறுத்த வரைக்கும் 12 அமைச்சர்களுக்கு குறையாமல் வந்து இருக்கணும். ஓகேவா? 12க்கு மேலே தான் இருக்கணும். 12க்கு குறையாமல் வந்து அமைச்சர்கள் வந்து இருக்கணும். ஓகேவா? இவ்வளோதான். இது வந்து 91வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 90வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து அசாமில் உள்ள பழங்குடி மற்றும் பழங்குடியினர் அல்லாதவனை பற்றி ஒரு சட்ட திருத்தம் வச்சுக்கோங்க. 92வது சட்ட திருத்தம் 2003 படி இந்த 4 மொழிகளை வந்து போடோ, டோக்ரி, மைத்திலி, சாந்தலி வந்து இணைச்சிருக்காங்க. இந்த கேள்வியில் வந்து பாருங்களேன், நிறைய கேள்விகள் இருக்குது. மொழிகள் பற்றி கூறக்கூடிய அட்டவணை எது? 8வது அட்டவணை. இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? மொழிகள் பற்றி கூறக்கூடிய அட்டவணை எது? 8வது அட்டவணை. மொத்தம் எத்தனை அலுவலக மொழிகள் வந்து உள்ளது? 8வது அட்டவணையில் மொத்தம் எத்தனை மொழிகள் உள்ளது அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 22 மொழிகள் வந்து இருக்குது. ஓகேவா? அப்போ ஒரு கொஸ்டின், 2 கொஸ்டின் அண்ட் இந்த 4 மொழிகளை இணைத்தது அப்படிங்கிறது ஒரு 3 கொஸ்டின் ஆச்சா? ஓகே, இதெல்லாம் வந்து முக்கியமானது. அடுத்த 93வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படிங்கிறதும் முக்கியமானது கிடையாது. அது வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள். ஓகே, இது வந்து ஒரு கேஸ் இருக்குது. ஓகே, இந்த இதில் காமிக்க 93வது பற்றி காமிக்க, தனியார் கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய வகுப்பினர் அல்லது பட்டியல் இனத்தவர் அல்லது பழங்குடியினருக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய அதிகாரம் அளித்துள்ளது தான் வந்து இந்த 93வது சட்ட திருத்தம். அதுமாதிரி சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஸில் வந்து ஒரு தீர்ப்பை வந்து வழங்கிடுவாங்க. அந்த தீர்ப்பை வந்து எதிர்த்து ஒரு இது பண்ணும்போது தான் அது சட்ட திருத்தம் வந்து ஆகும். இனாம்தார் அப்படின்ற ஒரு வழக்கில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்வதற்கு இந்த திருத்த சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேவா? இனாம்தார் அப்படிங்கிறத ஒருத்தர் போட்ட வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை ரத்து செய்வதற்கு தான் வந்து இந்த 93வது சட்ட திருத்தம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. ஓகேவா? அந்த இனாம்தார் வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினர் மற்றும் சிறுபான்மையினர் அல்லாத உதவி பெறாத தனியார் கல்லூரிகள், தொழிற்சார் கல்லூரிகள் போன்றவற்றிற்கு இது பொருந்தாது அப்படின்ட்டு அளிச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த சிறப்பு ஏற்பாடுகள், ஓகே, இந்த சிறப்பு ஏற்பாடுகள் வந்து தனியார் கல்லூரிகள், சிறுபான்மையினர் மற்றும் சிறுபான்மையினர் அல்லாத தனியார் மற்றும் தொழிற்சார் கல்லூரிகளுக்கு வந்து இது பொருந்தாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. அதில் எல்லா கல்லூரிகளுக்கும் வந்து இந்த சிறப்பு ஏற்பாடுகள் பொருந்தும் அப்படிங்கிறத வந்து 93வது சட்ட திருத்தத்தின்படி கூறியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் அந்த சட்டத்திருத்தம் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் வந்து படிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 91வது சட்டத்திருத்தம், 92வது சட்டத்திருத்தம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு சட்டத்திருத்தத்தையும் வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நான் எல்லா சட்டத்திருத்தையும் சொல்கிறேன், மேலும் எந்த சட்டத்திருத்தம் முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதை வந்து நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த நான்காவது கேள்வி, பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது 21 ஆண்டுகளில் இருந்து 18ஆக குறைக்கப்பட்டது எந்த சட்டத்திருத்தம்? ஓகேவா? இதோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 61வது சட்டத்திருத்தம். ஓகேவா? இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து 92வது சட்டத்திருத்தம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, கொஞ்சம் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தனால ஆன்சர் சொல்லிட்டேன், நான் கொஞ்சம் மறந்துட்டேன். ஓகே, இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 61வது சட்டத்திருத்தம். இதில் வந்து முக்கியமான சட்டத்திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 61 மட்டும்தான், மீதி எதுவும் வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் மீதி என்னன்ட்டு நான் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து காமிக்க பாருங்களேன். அதேமாதிரி பாருங்கள், நான் ஹைலைட் பண்ணதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். நான் ஹைலைட் பண்ணாததுலேருந்து கொஸ்டின்ஸே வந்து வந்திருக்காது. 60வது திருத்தச் சட்டம் அப்படிங்கிறது தொழில், வர்த்தகம், அழைப்புகள் மற்றும் வேலைகள் மீதான வருடாந்திர வரிகள் உச்சவரம்பை 250லேருந்து 2500ஆக உயர்த்தப்பட்டது 1998. இப்போ வந்து இந்த வரிகள் அப்படிங்கிறது வந்து செல்லுபடி ஆகுமா? இந்த காலகட்டத்துக்கு இந்த காசு செல்லுபடி ஆகாது. அப்போ இந்த சட்ட திருத்தம் வந்து கேட்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்த 61வது சட்ட திருத்தம் தான் வந்து நம்மளுடைய கேள்வி. 21 வயதுலேருந்து 18 வயதாக குறைக்கப்பட்டது. ஸோ இது வந்து முக்கியம். 62வது சட்ட திருத்தம் 1989. இது பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடி இடஒதுக்கீடு, ஆங்கில இந்தியர்களுக்கு பிரத்யேக பிரதிநிதித்துவம் 10 ஆண்டு. ஓகே, இது வந்து இந்த சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தில் வந்து ஆங்கிலோ இந்தியனுக்கு வந்து 10 ஆண்டுகள் வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்து இப்போ சட்டம் வந்து ஏற்றிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அதை பற்றி. ஸோ இதை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த இதையே வந்து கேன்சல் வந்து பண்ணிட்டாங்க. அப்போ இதுவும் வந்து முக்கியம் கிடையாது. 63வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது 59வது திருத்த சட்டத்தின் மூலம் வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு இது. இது வந்து பஞ்சாப் அவசர கால விதிகளுக்கு உட்பட்டது. இது வந்து ஒரு மாநிலத்தை பற்றி பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இதுவும் வந்து முக்கியம் கிடையாது. அப்போது ஒரு பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது 21 வயது ஆண்டுகளிலிருந்து 18 ஆண்டாக குறைக்கப்பட்டது. இதில் வந்து 61வது சட்ட திருத்தம் இது மட்டும்தான் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? ஓகேவா? ஓகே, இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு வந்து இறையாண்மை மிக்க, செகண்ட் வந்து சமதர்மம், தேர்டு வந்து மதச்சார்பின்மை, ஃபோர்த்து வந்து மக்களாட்சி, ஃபிஃப்த்து வந்து குடியரசு. இந்த மக்களாட்சி அப்படிங்கிறத சில இடங்களில் வந்து ஜனநாயகம், ஜனநாயக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தாலும் சரிதான். ஓகேவா? ஸோ 32415 ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி. ஓகே, கூற்று 73வது திருத்தச் சட்டத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. காரணம், மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கங்களின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்தது. ஓகேவா? இதுக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது. மேலும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. இந்த கேள்வியில் வந்து ரெண்டு இது முக்கியமாக எப்போ பார்த்தாலும் ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருப்பாங்க. 73வது சட்ட திருத்தம், 74வது சட்ட திருத்தம், இந்த ரெண்டையும் வந்து நல்லா வந்து படித்து வச்சுக்கணும். 73வது சட்ட திருத்தம் 1992 வந்து வருது, பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு. ஓகேவா? இதை வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 73வது சட்ட திருத்தம் 1992 பகுதி 9 வந்து சேர்ந்தது. இதில் 29 பொருண்மைகளை, அதாவது பொறுப்புகளை கொண்டது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து 11வது அட்டவணை. ஓகேவா? அப்போ 73வது சட்ட திருத்தம் 1992 பகுதி 9 வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. 29 பொறுமைகளை வந்து கொண்டுள்ளது. 11வது அட்டவணையில் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இது வந்து உள்ளாட்சி பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு, பஞ்சாயத்து ராஜ் அல்லது பஞ்சாயத்துக்கள் அல்லது உள்ளாட்சி அப்படின்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகேவா? இந்த கேள்விகள்லாம் வந்து அடிக்கடி வந்து TNPSCல வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ 74வது சட்ட திருத்தம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்லுது? ஓகேவா? இது வந்து பஞ்சாயத்துகள் அமைப்புகளுக்குள்ளது. இப்போ 74வது அப்படிங்கிறது 1992 உள்ளது, பகுதி 9 வந்து சேர்க்கப்பட்டது. இது வந்து 18 பொறுப்புகள், பொருண்மைகளை கொண்டது. 18 பொறுப்புகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 18 பொருண்மைகளை கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா 12வது அட்டவணையில் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. அப்போ உங்களுக்கு 73வது சட்ட திருத்தம் அப்படின்னு சொன்னால் 1992 வந்துச்சு. அது வந்து 73வது சட்ட திருத்தம் 1992 29 பொறுமைகள் பகுதி 9 உள்ளது, 11வது அட்டவணையில் உள்ளது, பஞ்சாயத்துகளை வந்து பெற்று பேசுகிறது. இது வந்து நகராட்சியை பற்றி பேசுகிறது. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா நகராட்சிகளை பற்றி பேசக்கூடியது. அப்போது ஒரு கேள்வி அப்படின்னா அந்த கேள்வியோட இன்னும் நிறைய டீட்டெயில்டு ஆன்சரை வந்து எடுத்து உங்களுக்கு மூளையில் வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் இதேமாதிரி கொஸ்டின் பேப்பரை பார்க்க பார்க்க உங்களுக்கு நிறைய டீட்டெயில் வந்து கிடைக்கும், நிறைய ரிவிஷனும் வந்து பண்ண முடியும். வெறும் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை போடுவதற்கு பதிலாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி.
கூற்று 42வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஒரு குறு அரசியலமைப்பு என்று குறிப்பிடப்படுகிறது. காரணம், அதிக விதிகளை கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட திருத்தச் சட்டமாகும். ஓகேவா? இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் கூற்றும் காரணமும் சரியா? சரி. காரணம் கூற்றை விளக்குகிறதா? விளக்குகிறது. ஓகே, அப்போ வந்து ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். இது வந்து ஒரு குறு அரசியலமைப்புன்னு கொடுத்தாலும் சரி, ஒரு சிறிய அரசியலமைப்பு அப்படின்ட்டு கொடுத்தாலும் சரி. ஓகே, இப்போ இந்த கேள்விக்கு வந்து டீட்டெயில்டாக வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து பார்ப்போம். 42வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது சுர்வன் சிங் அவங்க கமிட்டியோட அடிப்படையில் வந்து சொன்னதுதான் வந்து இந்த 42வது சட்ட திருத்தம். ஓகேவா? இதில் உள்ள நிறைய பரிந்துரைகளை வந்து ஏற்று செயல்படுத்தியிருப்பாங்க. மேலும் இது வந்து 1976 வந்து கொண்டு வந்தது. ஓகேவா? இதில் தான் வந்து அடிப்படை கடமைகளை பற்றி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதற்கு முன்னாடி வந்து அடிப்படை கடமைகள் அப்படின்ட்டு ஒன்று வந்து கிடையாது. இதில் தான் வந்து அடிப்படை கடமைகளை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது 51A பகுதி 4Aல வந்து புதுசாக வந்து உருவாக்கி கொண்டு வந்தாங்க. ஓகேவா? அடுத்தது இதில் வந்து நீதிமன்றத்தோட பவர் வந்து குறைக்கப்பட்டது. இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக நீதிமன்றத்தோட ஜுடிஷியல் பவர், நீதி புனராய்வு அப்படின்னு சொல்லுவாங்க, புனர் ஆய்வு. ஓகேவா? ஜுடிஷியல் பவர். ஓகே, நான் இங்கிலீஷ்லேயே எழுது, தமிழ் எனக்கு தப்புன்னு நினைக்கிறேன். ஜுடிஷியல் பவர் வந்து இந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக வந்து குறைக்கப்பட்டது. மேலும் முகவுரை வந்து இதுவரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டுள்ளது. அதை திருத்தியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார். ஓகேவா? முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி. ஓகே, இவங்க தான் வந்து இந்த இது ஃபுல்லாகவே வந்து பண்ணுவாங்க. சுர்வன் சிங் கமிட்டியை வந்து அமைச்சிருப்பாங்க. 1976 இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தான் வந்து இந்த முகப்புரையில் திருத்தம் செஞ்சு அடிப்படை கடமைகளை வந்து 51A பிரிவின்படி பகுதி 4A வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 1976 ஜுடிஷியல் பவர் வந்து இது வந்து குறைச்சிருக்கும். இதில் தான் வந்து 3 வார்த்தைகள் வந்து சேர்த்திருப்பாங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு மிக்க, மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு, சமதர்மம், சமதர்மம். இந்த 3 வார்த்தைகளையும் வந்து ஆட் வந்து பண்ணியிருப்பாங்க. மேலும் இதில் தான் வந்து மாநில பட்டியலில் உள்ள ஒரு 5 துறைகளை வந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்டது. அதில் அது வந்து கல்வியும் வந்து ஒன்று. இந்த 1976 இந்த இதில் தான் வந்து எமர்ஜென்சி வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த கேள்வியில் வந்து இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது. மேலும் வந்து இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொன்னோம்ல, இந்த அடிப்படை கடமைகள் வந்து மொத்தம் வந்து ஃபஸ்ட்டு வந்து 10 அடிப்படை கடமைகள் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 86வது சட்ட திருத்தத்தின்படி, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 10 அடிப்படை கடமைகள் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் 86வது சட்ட திருத்தத்தின்படி இந்த 6 to 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு கல்வி கொடுப்பது வந்து அடிப்படை கடமை அப்படின்ட்டு அதையும் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அந்த கல்வி கொடுப்பது வந்து அடிப்படை கடமை அப்படின்ட்டு அதையும் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து உள்ளது. ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. நான் இது கீழே வந்து இந்த இதை வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த பிடிஎஃப் பார்த்தீங்களா? இதில் வந்து நான் சொன்ன பாயிண்ட்ஸ் அதை வந்து இங்கே டீட்டெயிலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்த சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஓகே, சர்வதேச மனித உரிமைகள் தினம் வந்து டிசம்பர் 10 வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கொண்டாடப்படுகிறது. பின்வருவற்றில் ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது அந்த மாநிலத்தோட சட்டப்பேரவை அல்லது சட்டமன்றம் அப்படின்ட்டு அழைக்கப்படும். ஓகேவா? சட்டமன்றம் அப்படின்னா வந்து மேலவை மற்றும் கீழவை இந்த ரெண்டையும் சேர்ந்தது தான் வந்து சட்டமன்றம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல கீழவை மட்டும்தான் உண்டு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கீழவை மட்டும்தான் உண்டு. அப்போ சட்டமன்றம்னாலே வந்து இது வந்து பொருந்திவிடும். அப்போ ரெண்டு இது இருக்குது பட்சத்தில் சட்டப்பேரவை அப்படின்ட்டு தான் வந்து அதை வந்து அழைப்பார்கள். ஓகேவா? அடுத்த எந்த மக்களவை தேர்தலில் வாக்கு ஒப்புகைச் சீட்டு, அதாவது விவிபேட் நடைமுறைக்கு கொண்டு வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா 2014 மக்களவை தேர்தல். இதற்கு முன்னாடி ஒரு சில நேரத்தில் ட்ரையல் எரர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் தான் வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்தது இந்திய அரசியலமைப்பு 338A விதிப்படி எவ்வாணையம் தோற்றுவிக்கப்பட்டு பிப்ரவரி 19, 2004 முதல் நடைமுறையில் உள்ளது? ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, தேசிய பழங்குடியினர் ஆணையம். ஓகே, மீதி ஆணையம்லாம் எப்போ தோற்றுவிக்கப்பட்டதுன்னு பார்த்தா தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து அக்டோபர் 12, 1993. ஓகே, தேசிய மகளிர் ஆணையம் வந்து ஜனவரி 31 1992. ஓகே, தேசிய மகளிர் ஆணையம் 92, மனித உரிமைகள் ஆணையம் 93. இது வந்து கொஸ்டினில் உள்ளதுதான். பிப்ரவரி 19 2004. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், இது வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு டேட் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதோட ஹிஸ்ட்ரி வந்து சொல்கிறேன். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. 1993 ஆகஸ்ட் 14. ஓகே, இதில் பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் 90 காலகட்டம். இது ஒன்று தான், இந்த பழங்குடியினர் ஆணையம் மட்டும்தான் 2004 அப்படின்ட்டு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். இந்த தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அப்படிங்கிறது ஆர்டிக்கிள் 340 வந்து மொரார்ஜி ஜே தேசாயினால் வந்து கொண்டு வரப்பட்டது. மொரார்ஜி தேசாயினால் வந்து கொண்டு வரப்பட்டது. இது வந்து என்னென்னா இந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அடி மண்டல் ஆணையத்தை வந்து அமைக்கிறாங்க. ஓகேவா? ஓபிசி இப்போ தமிழ்நாட்டில் தான் வந்து ஓபிசியை வந்து ரெண்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க, எம்பிசி பிசின்ட்டு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓபிசி மட்டும்தான். அதில் வந்து பிசி வந்துடும், எம்பிசி வந்து இன்க்ளூட் ஆகி வந்துடும். ஸோ ஆர்டிகல் 340 மொரார்ஜி தேசாய் வந்து மண்டல் ஆணையத்தை அமைக்கிறாரு. அவர் வந்து இந்த பிசி ஓபிசிக்கான இடஒதுக்கீடு பற்றி அறிவிப்பை வந்து கொண்டு கொடுத்துருந்தாரு. ஓகேவா? ஆனால் இந்த இதை வந்து அவங்க அமல்படுத்தப்பட்டாங்க, அந்த காலகட்டத்திலே வந்து அமல்படுத்தப்பட்ட மாட்டாங்க. ஓகேவா? இது வந்து அவர் 1972ன்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டத்தில் வந்து இதை அமைச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து விட்டுருவாங்க. ஓகேவா? அது டேட்டு சரியாக தெரியல. அடுத்து விபி சிங் இருக்கார்ல, அவர் வந்து 1990ல் வருவார். 90ல் வந்து தான் இந்த மண்டல் கமிஷன் கொடுத்த பரிந்துரை, மண்டல் கமிஷன் நிறைய பரிந்துரை கொடுத்துருவாங்க, அந்த பரிந்துரையை வந்து அமல்படுத்துவாங்க. அதுதான் வந்து இந்த ஓபிசிக்கு வந்து 27%. ஓகே, ஓபிசிக்கு கொடுக்கப்பட்டுள்ள 27% வந்து விபி சிங் தான் வந்து அமல்படுத்துவார். ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இந்த தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் இருக்குல்ல, இதில் வந்து ஒரே ஒரு இது இருக்கும். அந்த அமைப்பை உருவாக்கியவர், மண்டல ஆணையத்தை உருவாக்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி. ஓகேவா? மொரார்ஜி தேசாய் வந்து உருவாக்கியிருப்பார். அமல்படுத்தினது வந்து விபி சிங். விபி சிங் தான் 1990ல் வந்து அமல்படுத்தியிருப்பார். ஓகேவா? இந்த ரெண்டு பாயிண்ட்டு முக்கியம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு 27%. இந்த இதை கொண்டு வந்த பிறகு தான் இந்திரா சகானி அப்படிங்கிறவங்க வந்து வழக்கு வந்து போடுவாங்க. இந்திரா சகானி வந்து வழக்கு வந்து போடுவாங்க. இந்த இந்திரா சகானி வழக்கின்படி தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்கும். நீங்கள் ரிசர்வேஷன் பாலிசி வந்து வச்சுக்கோங்க, ஆனால் அந்த ரிசர்வேஷன் மெத்தட் வந்து 50%க்கு வந்து மேலே போகாமல் இருக்கணும், 50%க்கு மேலே போகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு இந்திரா சகானி வழக்கில் அதை வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த கேள்வியெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. மகாராஷ்டிரா மற்றும் கோவாக்கான பொதுவான நீதிமன்றம் மும்பை நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம்ங்கிறது தமிழ்நாடு புதுச்சேரியும் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு ஆனது.
இந்திய உயர்நீதிமன்றம் எல்லாத்துக்குமானது. உயர்நீதிமன்றம் மதுரை கிளை, இது சென்னையோட சப் பிரான்ச். சென்னையோட சப் பிரான்ச்சு தான் வந்து இந்த உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. ஓகே, அடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறது? ஓகே, இந்த கேள்வி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். இது புக்கில் அப்படியே இருக்கும். அடிப்படை கடமைகள். ஓகே, இப்போ அடிப்படை கடமைகள் பற்றி ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு 10 இருந்துச்சு, இப்போ வந்து 11 இருக்குது. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது 51A பிரிவில் சொல்லப்பட்டுள்ளது. பகுதி 4 ஏ வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முன்னாள் சோவியத் யூனியன் ரஷ்யாவில் இருந்து இந்த அடிப்படை கடமைகள் வந்து பெறப்பட்டுள்ளது. ஓகேவா, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ரஷ்யா. இப்போ அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது பகுதி 3ல் வந்து கூறப்பட்டுள்ளது. ஆர்டிக்கிள் 12ல் இருந்து 36 வரைக்கும் அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லக்கூடியதான். அடிப்படை உரிமைகள் வந்து மொத்தம் 6. அது வந்து என்னது? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை அப்படின்ட்டு ஒரு 6 டைப் இருக்குது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்து வேற என்ன? ஓகே, 6ம் தெரியும், கொஞ்சம் டக்குன்னு மறந்துட்டு. ஓகே, 6 உரிமைகள் வந்துருக்கு. இது ஆரம்ப காலகட்டத்தில் 7 உரிமைகள் இருந்துருந்துச்சு. 7வது உரிமை வந்து என்னதான் இருந்துச்சுன்னா சொத்துரிமை அப்படிங்கிறது இருந்துச்சு. சொத்துரிமை வந்து 44வது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டு 300A வந்து அது வந்து சொத்துரிமையிலிருந்து சட்ட உரிமையாக வந்து மாற்றப்பட்டது. ஓகே, ஏன்னா வந்து நிலம் வந்து சொத்துரிமையாக வந்து கொடுத்தா யாருமே வந்து அடிப்படை உரிமையில் வந்து நிலம் இருந்துச்சுன்னா யாருமே வந்து நிலத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்காண்டி நிலம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொத்துரிமையை வந்து சட்ட உரிமையை வந்து மாற்றிட்டாங்க. இந்த அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படிங்கிறது 51, ஓகேவா, 51 ஆர்டிகல் வந்து சொல்லப்படுகிறது. 51 வந்து சாரி 51ன்னு கிடையாது, 51 ஸ்பெசிஃபிக்காக சொல்லும். இது வந்து பகுதி 4 ஆர்டிகல் 36லேருந்து 51 வரைக்கும் அரசோட இதுதான். ஓகேவா, அவ்வளோதான். முகவுரை அப்படிங்கிறது இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி. இது நேருவோட குறிக்கோள் தீர்மானம், நேருவோட ஜனவரி 22 1947 நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின்படி கொண்டு வந்தது வந்து இந்த முகவுரை. ஓகேவா, ஜனவரி 22 இது. அடுத்தது லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஓகே, லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1987. ஓகே, இப்போ லோக் அப்படின்னா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கள்.
அதாலத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம். ஸோ இந்த லோக் அதாலத் அப்படிங்கிறது மக்கள் நீதிமன்றம் அப்படின்ட்டு அழைப்பார்கள். மேலும் இதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து என்னென்னா, இது ஃபஸ்ட்டு 1982 குஜராத்தில் இது வந்து ஒவ்வொரு மாநிலத்திலாக கொண்டு வருவாங்க. ஓகே, 1982 குஜராத்தில் ஜுனாகர் அப்படிங்கிறது ஒரு பகுதியில் தான் வந்து கொண்டு வருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது இதே காலகட்டத்தில் சென்னையில் 1986 சென்னையிலையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொண்டு வருவாங்க. ஓகே, இதில் வந்து PN பகவான் அப்படிங்கிறது ஒருத்தர் வந்து முக்கியமான ஆள். PN பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு நீதிபதி. இந்த இதை வந்து கொண்டு வந்ததற்கான முக்கியமான நீதிபதி வந்து PN வந்து பகவான். மேலும் இதை பற்றியான முழு டீட்டெயிலுக்கான வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். லோக் அதாலத் அப்படின்னு அடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி குயிக்கீஸ்னு அடிங்க, உங்களுக்கு இதை பற்றியான ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து வரும். ஓகேவா? அடுத்த தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா உளவுத்துறை பணியகம் வந்து விலக்கு வந்து பெற்றுள்ளது. இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் தான். இதை வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து RTI அப்படின்னா வந்து right to information, right to information அப்படின்ட்டு சொல்லுவாங்க RTI. இது வந்து 2005 வந்து கொண்டு வராங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமல்படுத்திய மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து இதை வந்து முதல் முதல்ல வந்து அமல்படுத்தியிருக்கோம். இது நடைமுறைக்கு வந்தது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12. ஓகே, அக்டோபர் 12 நமக்கு இதுக்கு முன்னாடி ஒன்று வந்தோமா தேசிய மனித உரிமைகள் ஆணையம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1993. ஓகேவா? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அக்டோபர் 12 1993. இது வந்து அக்டோபர் 12 2005 வந்து நடைமுறைக்கு வந்து வருது. மேலும் இது வந்து 10 ரூபாய் கொடுத்தா வந்து இந்த RTI வந்து ஃபைல் பண்ணிடலாம். இப்போ வந்து ரீசெண்டாக கூட RTI வந்து எப்படி ஃபைல் பண்ணணும் அப்படின்ட்டு சிலம்பு கார்த்திக், ஓகேவா, கே ஸ்கிம் கார்த்திக் அவர்கள் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. செக் பண்ணி வந்து பாருங்கள் எப்படி பண்ணணுன்ட்டு. இது வந்து 30 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு பதில் வந்து சொல்லணும். 30 நாளுக்குள் பதில் அளிக்க வேண்டும். இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷனில் கேட்டால் 30 நாளுக்குள்ளே வந்து பதில் அளிக்கணும். ஓகே, மேலும் வந்து இந்த